Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட சாப்பிட்ற மாதிரி உடனே செய்கிற மாதிரி ஒரு bonda recepie தான் பார்க்க போகிறோம். இந்த bonda பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவு வச்சு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. மொறு மொறுன்னு டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு தேங்காய் சட்னியும் சேர்த்து பார்க்க போகிறோம். ரெண்டுத்துக்கும் டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க அந்த கோதுமை போண்டாவும் தேங்காய் சட்னியும் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ bonda செய்யறதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு சட்னி ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு சின்ன ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பச்சை மிளகா கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10-15 புதினா இலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்குங்க. வதக்கிட்டு செய்யும் போது அந்த சட்னிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வதக்கின பொருளை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய் துருவல், 2 டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு சின்ன துண்டு புளி, கொஞ்சம் உப்பு, 3 சின்ன வெங்காயம் உரிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டை ஓட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். கூடவே தண்ணி கொஞ்சம் கழுவி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னியை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திக்காக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நல்லா தண்ணியாக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதே போல் ரெடி பண்ணிக்கோங்க. தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளிப்பு கொடுத்துருக்கேன். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சட்னி ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சி. bonda பஜ்ஜிக்கெல்லாம் அந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ bonda செய்கிறதுக்கு எண்ணெய் காய போட்டுருவோம். எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கிறதுக்குள்ளே நம்ம மாவு கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பவுலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். ஒரு 1/2 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துருக்கேன். 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்போ அது நல்லா வாசனையாக இருக்கும். 2 பச்சை மிளகாய் பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி பொடுசாக கட் பண்ணது, ஒரே ஒரு பெரிய வெங்காயம் அதையும் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா இஞ்சியும் பூண்டி நல்லா உரலில் வச்சு இடிச்சிட்டு சேர்த்துக்குங்க. அதுவும் இன்னும் நல்லா மணமாக இருக்கும். அப்புறம் இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடாப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டுருங்க. இதில் ஆப்ப சோடாப்பு சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சூடான எண்ணெய் எடுத்து சேர்த்துக்குங்க. நல்லா மொறு மொறுன்னு வரும் bonda உங்களுக்கு. இதிலே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ மாவு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. ஒரு கரெக்டான பக்குவத்துக்கு, நல்லா சாஃப்டான பக்குவத்துக்கு இதை கலந்து எடுத்துக்குவோம். கலந்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு எந்த பக்குவத்துக்கு மாவு இருக்கணும்னு.
ரொம்ப தளர்வாக இருந்தாலும் உங்களுக்கு எண்ணெய் குடிக்கும். அதே போல் ரொம்ப இறுகலாக இருந்தாலும் bonda உங்களுக்கு அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் மாவு பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு தளர்வாக இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு bonda நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் வரும். எடுத்து போடுறதுக்கு நமக்கு ஈஸியாகவும் இருக்கும் இது போல். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இப்போ bonda போட ஆரம்பிச்சிருவோம். கையை நல்லா தண்ணியில் நனைச்சிக்கிட்டு இது போல் சின்ன சின்னதாக எடுத்து போட்டுக்குங்க. சின்ன சின்னதாக போடும்போது தான் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் bonda. நல்லா எண்ணெய் வந்து காஞ்சிருக்கணும். நல்லா ஒரு பக்கம் வெந்ததுக்கு அப்புறம் மறுபக்கம் திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்குங்க. அப்போ தான் நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து வரும் நமக்கு. அதிகமான தீயில வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா வெளில சீக்கிரமாக செவந்துடும், உள்ளே சரியாக வேகாது. அதனால் மிதமான தீயில வேக வச்சு எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் இந்த bonda. நல்லா சூடாக சாப்பிடும் போது டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறதும் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போ இதே போல் எல்லா போண்டாவும் பொரித்து எடுத்துக்கிறேன். நம்மளோட gothumai bonda ரொம்ப சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா சட்னி கூட தொட்டு சாப்பிடும் போது டேஸ்ட் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த ரெண்டு ரெசிபியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேறொரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.